ஹாய் ஆல், நான் சரண்யா. இது Charanya Speaks. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் ஒரு பிச்சைக்காரர் வேஷத்தில் தன் நாட்டோட சாதாரண குடிமகனோட ஒரு ஃப்ரெண்டாக ரொம்ப நாள் பழகிட்டு இருந்தாராம். இந்த விஷயம் ஒரு நாள் அந்த குடிமகனுக்கு தெரிய வந்துச்சாம். அப்போது அந்த குடிமகன் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாரு? சரி, அவரை விடுங்க. ஒரு வேளை அந்த குடிமகனோட இடத்துல நீங்கள் இருந்திருந்தா எப்படி ஃபீல் பண்ணியிருப்பீங்க? ஒரு ராஜாவே ஃப்ரெண்டாக இருந்தா வேற என்ன வேணும்? லைஃப் செட்டில்டு இல்லை? நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அவர்கிட்ட சொல்லி வாங்கிக்கலாம் இல்லை? உண்மையிலே அப்படி ஒரு ராஜா ஃப்ரெண்ட் நம்ம கூடயும் ஒரு பிச்சைக்காரர் வேஷத்தில் இருக்கார். அவர் யார் தெரியுமா? நம்ம மூச்சு தான். இந்த மூச்சை வச்சு நம்ம எப்படி ராஜாவாக மாறுறதுன்னு இந்த செக்மெண்ட்டில் பார்க்கலாம். நம்ம மூக்கில் இருக்கிற இரண்டு துவாரங்கள் வழியாகவும் மூச்சு விட்டுட்ருக்கோன்னு நினச்சா அது தப்பு. ஏன்னா ஒரே நேரத்தில் ஏதோ ஒரு துவாரத்தின் வழியாக தான் மேக்சிமமான காற்று உள்ளே போயிட்டு வெளியே வருது. அதை வச்சு தான் நாம் நினைக்கிறதெல்லாம் நடத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் வலது கை ஆட்காட்டி விரலை உங்கள் மூக்கு கீழே வைங்க. இப்போ நார்மலாக ப்ரீத் பண்ணுங்க. எந்த துவாரத்தில் அதிகமான காற்று வருதுன்னு பாருங்கள். இடது பக்கமாக ஓடும்போது எந்த விஷயமெல்லாம் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நடந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு வீடு கட்டணும், கார் வாங்கணும், நல்ல பிஸ்னஸ் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நினச்சிக்கங்க. ஒருவேளை உங்கள் மூச்சு வலது பக்கமாக ஓடுச்சுன்னா உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டாமோ அதை பற்றி நினச்சிக்கங்க. உதாரணமாக உங்களை விட்டு ஒரு நோய் போகணுமா, கடன் போகணுமா, இல்லை ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனைகள் போகணுமான்னு இப்படி என்னெல்லாம் உங்ககிட்ட இருந்து போகணுமோ அது போகிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி 21 நாளோ இல்லை 48 நாளோ அல்லது ஒரு தியானம் பண்ணுற மாதிரி தினமும் சொல்லுங்கள். நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.